வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கில் புயலின் வீரியம் தீவிரம், அபாயம் நீங்கவில்லை. அரச ஊழியர்களுக்கான அனர்த்த கால நிவாரணம் முன்வைக்கப்பட்ட கோரிக்கை. விவசாயிகளின் உரமானியம் குறித்து வெளியான நற்செய்தி. கொழும்பில் குழந்தைகளுக்கான பால்மா திருடிய பெண் கைது. எலிக்காய்ச்சல் குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அனுர அரசின் மற்றுமொரு அதிரடி நடவடிக்கை. எரிபொருள் விலையை குறைக்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை. வடக்கு கிழக்கின் கல்வி உட்பட அபிவிருத்திகள் குறித்து ஜனாதிபதி கலந்துரையாடல். தொடர்வன விரிவான செய்திகள். தற்போது நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் காரணமாக இன்றும் நாளையும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளிலும் மிதமான அல்லது கனமழை பெய்யக்கூடும் என யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் தலைவர் நாகமுத்து பிரதீப் ராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள முகநூல் பதிவிலேயே இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த பதிவில் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளிலும் பாதிப்பை ஏற்படுத்திய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது பருத்தித்துறையின் கற்கோவளத்திலிருந்து கிழக்காக 430 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இதன் நகர்வு வேகம் மிக மிக குறைவாகவே உள்ளது. இன்று மாலை 6 மணியிலிருந்து மணித்தியாலத்திற்கு 1.2 கிலோமீட்டர் வேகத்திலேயே நகர்கிறது. இதே வேகத்தில் நகர்ந்தால் இது கரையை கடக்கும் திகதி மாற்றமடையும். இது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து எதிர்வரும் 30ஆம் திகதி இந்தியாவின் புதுச்சேரி அருகே கரையை கடக்கும் வாய்ப்புள்ளது. இதில் வேடிக்கையான விடயம் யாதெனில், தற்போது பருத்தித்துறைக்கு கிழக்காக 430 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இதன் மையம் கரையை கடக்கும் போது பருத்தித்துறைக்கு வடகிழக்காக 113 கிலோமீட்டர் தொலைவில் காணப்படும். ஆகவே இதன் மூலமே இதன் நகர்வு பாதை எத்தன்மை வாய்ந்ததென அறிய முடியும். இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் நகர்வு வேகமும் திசையும் நிச்சயமாக ஆய்வுக்குட்படுத்தப்பட வேண்டிய விடயம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள இயற்கை அனர்த்தம் காரணமாக அழிவுகளை எதிர்கொண்டுள்ள அரசாங்க ஊழியர்களுக்கு நிவாரணம் வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அகில இலங்கை அரசாங்க பொது ஊழியர் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. குறித்த விடயத்தினை இலங்கை அரசாங்க பொது ஊழியர் சங்கத்தின் தலைவர் எஸ். லோகநாதன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இயற்கை அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள அனைத்து மக்களுக்கும் அரசாங்கத்தின் நிவாரணம் வழங்கப்பட வேண்டும். குறிப்பாக அரசாங்க ஊழியர்களை புறம் தள்ளக்கூடாது. அரசாங்க ஊழியர்களுக்கு அனர்த்த கால நிவாரணம் வழங்குவதில்லை என்று கடந்த காலத்தில் அரசாங்க சுற்று நிருபம் வெளியிடப்பட்டது. இதனால் தொடர்ந்தும் அனர்த்த கால நிவாரணம் அரசாங்க ஊழியர்களுக்கு கிடைக்கவில்லை. எனினும் ஆழிப்பேரலை அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட அரசாங்க ஊழியர்களுக்கு நிவாரணம் கிடைப்பதை எமது தொழிற்சங்கம் உறுதி செய்தது. எனவே தற்போதைய அனர்த்த நிலைமையை கருத்தில் கொண்டு அரசாங்க ஊழியர்களுக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரசாங்கத்தை கோருகிறோம். மேலும் ஓய்வூதியர்களுக்கும் அரசாங்கம் அனர்த்த கால நிவாரணம் வழங்க வேண்டும். அதே நேரம் அடுத்த மாதத்திற்கான அஸ்வசும நலன்புரி கொடுப்பனவை முன்கூட்டியே அரசாங்கம் வழங்கி வைப்பது பேருதவியாக அமையும். முழுமையாகவோ பகுதியளவிலோ வீடுகள் பாதிக்கப்பட்ட அரசாங்க ஊழியர்களுக்கு வீடுகளை சரி செய்வதற்கு வட்டி இல்லா வங்கிக் கடன்கள் கிடைக்க அரசாங்கம் வழி செய்ய வேண்டும் என்றும் கோருகிறோம். தற்போதைய அனர்த்த நிலைமையின் போது கைவிரல் அடையாள பதிவு நடவடிக்கைகள் அரசாங்க அலுவலகங்களில் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுவது அரசாங்க ஊழியர்களுக்கு சற்று ஆறுதலை தரும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். விவசாயிகளுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு 25,000 ரூபாய் உரமானியம் வழங்குவதில் ஏற்பட்டுள்ள தாமதத்திற்கு விரைவான தீர்வுகளை வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை விவசாய அமைச்சில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் விவசாய மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் உரமானியத்திற்கான முதற்கட்ட பணம் திரைசேரியில் இருந்து பெறப்பட்டுள்ளதாக கமநல சேவைகள் ஆணையாளர் நாயகம் ரோஹன ராஜபக்ச அண்மையில் அறிவித்திருந்தார். இதன்போது 678.06 மில்லியன் ரூபாய் திரைசேரியில் இருந்து பெறப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இதன்படி விவசாயிகளுக்கு முதற்கட்டமாக 15,000 ரூபாவும் இரண்டாம் கட்டமாக 10,000 ரூபாவும் மொத்தமாக 25,000 ரூபாய் உரமானியம் வழங்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு 7இல் அமைந்துள்ள பல்பொருள் அங்காடியில் குழந்தைகளுக்கான பால்மா பாக்கெட்டுகளை திருடிய சந்தேகத்தில் பெண் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். சுமார் 6,000 ரூபாய் பெறுமதியான பால்மா இவ்வாறு களவாடப்பட்டுள்ளது. குழந்தைகளுக்காக 2 பால்மா பாக்கெட்டுகளை பணம் செலுத்தாது எடுத்து சென்ற போது பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் குறித்த பெண்ணை தடுத்து நிறுத்த முயற்சித்துள்ளனர். இதன்போது குறித்த பெண் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் மீது கற்களை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் போலீசாருக்கு தகவல் கிடைத்ததை தொடர்ந்து குருத்துவத்த வைத்தியசாலைக்கு அருகாமையில் பெண்ணை போலீசார் கைது செய்துள்ளனர். பெண்ணிடமிருந்து குழந்தைகளுக்கான 2 பால்மா பாக்கெட்டுகள் மீட்கப்பட்டுள்ளன. 32 வயதான பெண் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார்.
எலிக்காய்ச்சலுக்கு உரிய சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் சிறுநீரகம், இதயம் மற்றும் மூளை ஆகிய உறுப்புகள் செயலிழந்து மரணம் கூட ஏற்படலாம் என மாகாண சுகாதார சேவை பணிப்பாளர் கபில கண்ணங்கர எச்சரித்துள்ளார். எலிக்காய்ச்சலுக்கு எதிரான தடுப்பு மருந்துகளை வேலைகளுக்காக செல்பவர்கள் ஒரு வாரத்திற்கு முன்னதாக பொது சுகாதார அதிகாரிகள் மற்றும் பிராந்திய சுகாதார அதிகாரிகளிடம் பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். 2023இல் எலிக்காய்ச்சலால் 1400 பேர் பாதிக்கப்பட்டிருந்ததுடன் 2024இல் அந்த எண்ணிக்கை 1882 அதிகரித்துள்ளது எனவும் கூறப்பட்டுள்ளது. இதேவேளை ரத்தினபுரி மாவட்டத்தில் எலிக்காய்ச்சலில் பாதிக்கப்பட்ட 1882 பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் இதுவரை 22 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ரத்தினபுரி மாவட்டத்தில் எகலியகொட, கிரியல்ல, எலபாத, பெல்மடுல்ல, ஓபநாயக்க, நிவித்திகல, ஹலவான மற்றும் கல்தொட்ட ஆகிய இடங்கள் அதிக ஆபத்துள்ள பிரதேசங்களாகும் என அடையாளம் காணப்பட்டுள்ளன. தற்போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களின் ஓய்வூதியம் மற்றும் தீர்வை வரியில்லா வாகன அனுமதி பத்திரத்தை ரத்து செய்வது தொடர்பில் அரசாங்கத்தின் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் தற்போது அமைச்சர்களுக்கு சொந்தமான 150 சொகுசு வாகனங்களை விற்பனை செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் பெற்றுக் கொள்வதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு V8 மற்றும் மென்டரோ போன்ற சொகுசு வாகனங்களை வழங்குவதில்லை எனவும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அமைச்சர்களின் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகள் தொடர்பான தகவல்களை மீளாய்வு செய்த பின்னர் முடிவெடுக்கப்படும் என்றும் அந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு துப்பாக்கி மற்றும் துப்பாக்கி பயிற்சி வழங்குதல் வீடுகள் தொடர்பாக இதுவரை எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. அமைச்சர்களின் சிறப்புரிமைகளை மீளாய்வு செய்வதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் விசேட குழு ஒன்று அண்மையில் நியமிக்கப்பட்டது. குறித்த குழுவின் பரிந்துரையை கருத்தில் கொண்டு அமைச்சர்களின் சிறப்புரிமைகள் குறித்து தீர்மானிக்கப்படும் என தெரிய வந்துள்ளது. எரிபொருள் விலையை குறைக்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தி கோரிக்கை விடுத்துள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை எரிபொருள் விலை திருத்தம் செய்யப்படவுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikkar தெரிவித்துள்ளார். எதிர்வரும் எரிபொருள் விலை திருத்தத்தின் போது எரிபொருளின் விலையை 50 ரூபாவினால் குறைக்க வேண்டும் என அவர் கோரியுள்ளார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தி எரிபொருள் விலை குறைப்பு குறித்து தேர்தல் மேடைகளில் செய்த பிரசாரம் மெய்ப்பிக்கப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். மக்களை பற்றி பேசுவதற்காகவே தம்மை மக்கள் நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் எதிர்கால அபிவிருத்தி முன்னுரிமைகள் குறித்து 27ஆம் திகதி அன்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மற்றும் உலக வங்கி குழுமத்தின் தலைவர் அஜய் பங்கா ஆகியோருக்கு இடையில் மெய்நிகர் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது வேலை வாய்ப்பு உருவாக்கத்தை ஊக்குவிப்பதிலும் முக்கியமான வளர்ச்சி சவால்களை எதிர்கொள்வதிலும் தனது அர்ப்பணிப்பை உலக வங்கியின் தலைவர் எடுத்துரைத்ததாக ஜனாதிபதியின் ஊடகம் தமது அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது. கல்வி, சுகாதாரம், சமூக பாதுகாப்பு மற்றும் பொருளாதார செழிப்பு போன்ற துறைகளில் புதுமையான தீர்வுகளை நடைமுறைப்படுத்த இலங்கைக்கு நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவது தொடர்பில் அவர் முன்னுரிமைகளை அறிவித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது குறிப்பாக கிராமப்புறங்களில் வறுமையை ஒழிப்பதில் அரசாங்கத்தின் கவனம் செலுத்துவதை ஜனாதிபதி திசநாயக்க வலியுறுத்தினார். மின்சார உற்பத்தியில் முதலீட்டாளர்கள் பங்கேற்பை ஊக்குவிப்பது, டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் சுற்றுலா, கடல்சார் தொழில், அரசுக்கு சொந்தமான நிறுவனங்கள் மற்றும் எரிசக்தி துறை போன்ற முக்கிய துறைகளை வலுப்படுத்துவதன் மூலம் அரசாங்க வருவாயை அதிகரிக்க வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கில் குறிப்பாக கல்வி, சுகாதாரம் மற்றும் மனிதவள அபிவிருத்தி போன்றவற்றில் பொருளாதார அபிவிருத்தியை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் குறித்தும் ஜனாதிபதி இதன்போது உலக வங்கியின் தலைவருடன் கலந்துரையாடியுள்ளார். பிராந்தியங்களில் வளர்ந்து வரும் தொழிலாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக கல்விக்கு இணையாக தொழிற்கல்வியை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க வலியுறுத்தினார். இந்த கலந்துரையாடலில் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த, நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரியபெருமா ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கில் புயலின் வீரியம் தீவிரம், அபாயம் நீங்கவில்லை. அரச ஊழியர்களுக்கான அனர்த்த கால நிவாரணம் முன்வைக்கப்பட்ட கோரிக்கை. விவசாயிகளின் உரமானியம் குறித்து வெளியான நற்செய்தி. கொழும்பில் குழந்தைகளுக்கான பால்மா திருடிய பெண் கைது. எலிக்காய்ச்சல் குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அனுர அரசின் மற்றுமொரு அதிரடி நடவடிக்கை. எரிபொருள் விலையை குறைக்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை. வடக்கு கிழக்கின் கல்வி உட்பட அபிவிருத்திகள் குறித்து ஜனாதிபதி கலந்துரையாடல். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.